அடுத்தபடியாக என்ன இது, மேடையில ஒருத்தர் சாமியார் மாதிரி ஒருத்தர் வச்சுக்கிறாரு, பத்து பத்தா ஜீன்ஸ் மாதிரி போட்டுங்கிறாரு, ஷூ போட்டுக்கிறாரு, இதெல்லாம் ரொம்ப மாடர்ன் ட்ரெஸ் வேற போட்டுக்கிறாரு, தலைமுடியும் ஜடாமுடியும் வச்சுங்கிறாரு. என்னடா இதுன்னு எல்லாரும் பாத்துங்கிறாங்க. யாரு இவரு, என்ன போயிட்டு ஒரு மாதிரியா இருக்கிறாரு பாக்குறதுக்கு அப்படின்னு எல்லாரும் மனுஷன் நினைச்சுக்கிறீங்களா இல்லையா? எல்லாரும் நினைச்சுங்கிறாங்க. இவரு அப்படி ஏதாவது சொல்லி இதுக்கு அதாவது காலையில பேசும்போது சொன்னாங்க, பல மாவட்டங்களில் இருந்து ஜோதிடர்கள் வந்திருக்கிறார்கள்னு. பல மாநிலத்திலிருந்து வந்திருக்காரு. ஆந்திர இவர் ஆந்திரால இருந்து வந்திருக்காரு, இவர் பெங்களூர்ல இருந்து வந்திருக்காரு. சோ அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, ஜோதிடம் மாநிலம்லாம் நோ பேரியர் அப்படின்னு தெரியுது. சரி, இவர் யாருன்னா, இவரை பற்றி நான் இவர் நான் படிச்சதான் தெரியும். ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சிவ ஸ்ரீ சிவ சாரோன். இருங்க, யாரோ பேசிக்கிறீங்களா? யார் பேசிக்கிறீங்க? கம்முனு கொஞ்ச நேரம் கம்முனு இருங்க பிளீஸ். இவர் பேரு வந்து சச்சிதானந்த சத்குரு ஸ்ரீ சிவ சாரோன் சேலம் சுவாமிகள் யோகிராஜ் ஆதித்ய குருஜி, இல்ல இல்ல வெறும் ஆதித்ய விஸ்வ ஜோதீஸ்வரர் என்கின்ற திரு ஜி எம் ராஜேந்திர ராவ் பெங்களூர்ல இருந்து வந்திருக்கார். ஐயா அவர்கள் வந்து ஜிஎம் பேர் இனிஷியல் மட்டும் கிடையாதுங்க, இவர் ஒரு கம்பெனில இப்ப வந்து ஆக்சுவலி ஜிஎம் இருக்காரு. ஜன அவருடைய விசிட்டிங் கார்டுல இருக்கும், ஆக்சுவலி ஜிஎம் இருக்கார். இவர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து சர்வீஸ் பண்ணிட்டு நார்த் இந்தியா ஃபுல்லா சுத்தி பல லாங்குவேஜஸ், இந்தியால இருக்கிற பாதி லாங்குவேஜ், பாதி நான் முக்கால் லாங்குவேஜ் தெரிஞ்சவர் இது. ஸோ அவ்வளவு பல லாங்குவேஜஸ் கற்றறிந்து இருக்காரு. இப்ப வந்து என்னன்னா, இப்ப நான் ஜோதிஷத்தை பத்தி பேசட்டுமா ஆன்மீகத்தை பத்தி பேசட்டுமான்னு கேட்டார். ஜோதிடம் இல்லாம இங்க பேசவே கூடாதுன்ட்டேன். ஏன்னா ஜோதிட கருத்து தான் சொல்லணும், ஆன்மீகம் கூட கருத்து. சினிமாவை பத்தி கூட ஐஸ்வர்யா ராய் கூட பேசுங்க, ஐஸ்வர்யா ராய்க்கு மூக்கு நீட்டா இருக்கிறதுக்கு செவ்வாய் தான் காரணம் அப்படின்னு ஏதாவது சொல்லுங்க, ஆனா ஜோதிடத்தோட லிங்க் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆன்மீகமாக பேசுங்க, பட் எது வேணாலும் பேசுங்க, ஜோதிடத்தோட லிங்க் இருக்கணும்.
கடைசியில ஜோதிடர் இணையும்.
ஆமா, அதனால ஐயா அவர்களை நம்மளுடைய சபையிற்கு வருக வருக என வரவேற்கிறோம். ஐயா அவர்களுக்கு நம்முடைய சங்கத்தின் தலைவர் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். வாழ்த்துக்கள் சார். வாங்க சார், welcome sir.
இந்த ஜோதிட மாநாட்டை தலைவர் திரு பாலா அவர்கள் மற்றும் அவருடைய உதவியாளர்கள் எல்லோருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். காலையிலிருந்து எல்லோரும் ஜோதிடம் ஜோதிடம் சார்ந்த பற்பல நுணுக்கங்களை உங்களுக்கு புகட்டினார்கள். நீங்களும் அதை கருத்தில் வாங்கிக் கொண்டு இன்றையிலிருந்து அதை லாகு செய்வதற்கு நீங்கள் எல்லாம் தயாராகி இருக்கின்றீர்கள் என்று நம்புகின்றேன். வாழ்வியலில் வெற்றி பெற ஒரு சில கருத்துக்களை நான் உங்கள் முன் வைப்பதற்கு வந்துள்ளேன். பொதுவாக திருவள்ளுவர் பெருந்தகை கூறுகின்றார், கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக என்று. எவ்வளவு அருமையாக கூறுகின்றார் பாருங்கள். கற்க கசடு அற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. ஏதோ நம்ம படிச்சோம், ஏதோ நம்ம வளர்ந்தோம், ஏதோ நம்ம செஞ்சோம், ஏதோ போனோம், அப்படி எல்லாம் இல்லை. அதனால சொல்றார், ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்றார். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படுகின்றார், உயிரோட மேன்மையானது என்று சொல்லுகின்றார் திருவள்ளுவர் பெருந்தகை. ஔவையார் கூறுகின்றார், அரிது அரிது மானிடராதல் அரிது, மானிடரான பின் கூன் குருடு செவிடு பேடு நீக்கி பிறத்தல் அரிது, பேடு நீக்கி பிறந்த காலையும் கல்வியும் நயத்தல் அரிது என்று கூறுகின்றார் ஔவை மூதாட்டி. ஆதலால் நாமும் நம்முடைய வாழ்க்கையை மிகவும் ஆனந்தமாக அற்புதமாக ஒளி உள்ள வாழ்க்கையாக மாற்ற முடியும். ஒவ்வொருவராலும் மாற்ற முடியும். அது மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் மாற்ற முடியும். Man is a god by his faculty for thought என்று கூறுகின்றார்கள். மனிதன் சிந்தனை என்னும் செயல் திறத்தால் தெய்வமாகின்றான். மனிதன் சிந்தனை என்னும் செயல் திறத்தால் தெய்வமாகின்றான். ஆதலால் நாம் ஒரு ஒழுக்கத்தை கடைபிடித்து அதன்படி நாம் நடந்து நம்முடைய வாழ்க்கையை செலுத்துவோம் என்றால இந்த பிறவிலேயே நம் நம்மளுடைய இறைவனை அடைவதற்கு வந்து நமக்கு வழி கிட்டுவிடும். Entire world is facing problem due to two things: lack of discipline, lack of awareness. If you are fully aware, if you are fully disciplined, we can rule entire world wherever we go.
ஆதலால் அனைவரும் யான் இப்பொழுது கூறி கூறியுள்ள கருத்துக்களை மனதில் கொண்டு இன்றையிலிருந்து நாம் அனைவரும் கடைபி நான் கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றேன். நான் சந்தோஷமாக இருக்கின்றேன், நான் ஆனந்தமாக இருக்கின்றேன், நான் அற்புதமாக இருக்கின்றேன், நான் ஒளி உடலில் இருக்கின்றேன் என்ற எல்லோரும் என்னை போல் வாழ வேண்டும் என்றுதான் என்னுடைய கருத்து. அதனால் தான் ஐயா பாலா அவர்கள் என்னை ஒரு வாரத்திற்கு முன்பு என்னை வினவினார்கள். நானும் அதற்கு ஒப்புக்கொண்டேன், சரி நான் நானும் வருகின்றேன் ஐயா என்று. ஆதலால் ஒவ்வொருவரும் தெய்வமாக ஆவதற்கு, தெய்வ பிறவி அடைவதற்கு, மனித பிறவி அடைவதற்கு முதல் காரணமே நாம வந்து தெய்வத்தில் நம்ம சேர்ந்து விட வேண்டியதுதான். We have to mingle with Almighty because we came from Him. The same way we have to mingle with Almighty. அதற்கு ஒரு சில நுணுக்கங்களை நாம் செய்ய வேண்டும். முதலில் காலையில் எழுந்திருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எந்த கிழமையாக இருந்தாலும் சரி, அது இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை ஒன்பது மணிக்கு ஏழு ஏழு அப்படி அப்படி இல்லை, எந்த கிழமை இருந்தாலும் சரி பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எழுந்த உடனேயே நாம் குளித்து விளக்கேற்ற வேண்டும், தீப சுடர் வெற்ற வேண்டும். தீப சுடர் வந்து ஒரு ஐந்து வினாடி போதும். எப்படி என்னுடைய வீட்டை ஜோதிமயமாக ஆக்குகின்றாயோ அதே போல் என்னுடைய வாழ்க்கையை நீங்கள் தான் ஆக்க வேண்டும், ஒளி கொடுக்க வேண்டும் என்று நம்முடைய கடமையை நாம செய்யலாம். அப்படி செய்து கொண்டே இருந்தாலே போதும், நோய் நொடியற்ற வாழ்க்கை வாழலாம். என்னுடைய முப்பத்தைந்து வருட அந்த அரசாங்க பணியில நான் நாலே நாள் மெடிக்கல் பில் தான். ரெண்டு குழந்தைகள் பிறந்தது, அதுக்கு ஒரு ரெண்டு பில்லு கொடுத்தது. அதுக்கப்புறம் வேணும்னே ஒரு சில நம்ம வந்து ஆக்சிடென்ட் பண்ணி விட்டாங்க, அதுக்கு ஒரு ரெண்டு பில்லு கொடுத்தேன் நான். ஏன்னா food is food itself is a medicine. எந்த நேரத்தில் எந்த பொருளை, எந்த பழத்தை, எந்த காய்கறியை எப்போ எப்படி நாம் சாப்பிடுவோம் என்பது நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். அப்படி தெரிந்தாலே நமக்கு நோய் நொடி அண்டாது நமக்கு. அதுக்கு முதல் உதாரணம் நான் தான். நான் தேவைப்படும் போதுதான் சாப்பிட வேண்டும், நேரத்தை பார்த்து சாப்பிடக்கூடாது. இரண்டாவதாக ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தை உச்சரிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஓம்.
இப்படி ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை நாம் காலையிலும் அந்தி சந்தி வேளையாக மாலையிலும் உச்சரித்தோம் என்றால் நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வியாதிகள் மறையும். நம்மிடத்தில் எந்த ஒரு வியாதிகளும் தங்காது. ஏனென்றால் alpha ray, beta ray, theta ray, delta ray மூன்று சைக்கிளிலிருந்து இருபத்தி ஒரு சைக்கிள்ஸ் பர் செகண்டில் ஜெனரேட் ஆகின்ற நம்மளுடைய நாபி கமலத்தில் இருந்து இந்த நான்கு ரேகளுக்கும் நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வியாதியை குணப்படுத்தும் சக்தி கொண்டது. ஆதலால் இந்த ஓம் என்ற மந்திரத்தை உச்சரித்தே நாம எந்த ஒரு நோயையும் குணப்படுத்தி விடலாம். இது அகஸ்திய மகரிஷி கூறுகின்றார். நாங்கள் சப்தரிஷி வசிஷ்டருடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் நாங்கள். ஆதலால் ஒரு சில நுணுக்கங்கள் நமக்கு தெரிகின்றது. நாம் மட்டும் க கற்றுக்கொண்டால் போதாது, மற்ற அனைவருக்கும் நம்மிடம் உள்ள அனைவருக்கும் கூற வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அதே போல் ஜாதகத்தில் ஒருவருடைய ஜாதகத்தில் பன்னிரண்டு கட்டங்களில ஆயுள் ஒரு கட்டத்தில் இருக்கும், பொருள் ஒரு கட்டத்தில் இருக்கும், உயிர் ஒரு கட்டத்தில் இருக்கும். அனைத்தும் ஒரே கட்டத்தில் இருக்க பனிரெண்டு கட்டங்கள் ஒரே இருக்காது. அதை உணர்ந்து அதன்படி நாம் வந்து வருபவர்களுக்கு அவர்கள் ஏற்றாற்போல் நாம் கூறினோம் என்றால பலன் நிச்சயம் உண்டு. அதற்கு ஆசான்ஸ் என்ற ஒரு ஜோதிடர் நூல் இது இருக்கின்றது, ஜோதிட ஆசான் என்று. அந்த அதில் அது மிக பழைய நூல். அந்த நூலில் கூறியிருக்கின்றார்கள். அதன் அதை நாம் வந்து படித்து வருகின்ற மக்களுக்கு நாம் கூறலாம்.
Okay sir. ம். ஆ ஆ வ- வணக்கம்.
வணக்கம்.
ஆ. ஏதாவது ஒரு சில பிழைகள் இருந்தால் மன்னிக்கவும்.
பிழைகளான என்ன, கு- குருஜி சொல்றாரு பிழைகள். குருஜி தப்பா சொல்றாரு, அதான் right. ஆ, அதுவே பிழைகள் கிடையாது. ஆ, இருங்க, இருங்க. அடுத்து ஆசிரியர்.